தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு லோ ப்ரைஸில் வந்து யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் வந்து நம்மளுடைய நர்சரி சார்பாக கொடுக்க போகிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த COCOPEAT பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேங்காய் நார்க்கழுவி இருக்கு இல்லைங்களா, மாடி தோட்டம் வச்சுருக்கக்கூடிய எல்லாருக்குமே 100% பயன்படக்கூடிய ஒரு வெரைட்டி. அது மட்டும் இல்லாமல் கிரவுண்டில் மட்டும் நீங்கள் ஏதாவது பிளான்ட்டு வளர்த்தா கூட பரவாயில்ல, அதில் வந்து நீங்கள் ஏதாவது விதை போடணும் அப்படின்னா இந்த COCOPEAT 100% வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயாவது எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் 20லேருந்து 25 ரூபா தான் சேல் பண்ணுவாங்க. பட் நம்மளோட நர்சரி சைட்லேருந்து வெறும் 10 ரூபாய்க்கு கிலோ வந்து 10 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோங்க. ஸோ வேணுன்றவங்க இமீடியட்டாக உடனே கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் இதில் ஒரு ஆப்ஷன் என்னென்னா, ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, மினிமம் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் 25 கேஜியாவது வாங்கணும். 25 கேஜி அப்படி இல்லை 50 கேஜி இது மாதிரி ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். 25 கிலோ வாங்குறீங்கன்னா வெறும் 250 ரூபா தான் வரும். ஸோ வேணுன்றவங்க இமீடியட்டாக டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸுக்கு ஏன் உங்களுக்கு கிடைக்குதுன்னா, இது வந்து ப்ரொடக்ஷன் மார்க்கெட்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த அளவுக்கு லோ ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சேல் பண்ணுறோங்க. டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வந்துடும். ஸ்டார்டிங்கில் இந்த COCOPEAT இருக்கக்கூடிய அந்த பேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரைஸ் அண்டு லிஸ்ட்டு. அதில் நீங்கள் போயிட்டு எத்தனை கிலோ வேணுமோ ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 25 கிலோ பேக் வாங்கினா வெறும் 250 ரூபா மட்டும்தான். மினிமம் ஆர்டர் 25 கிலோ, மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க இமிடியேட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் நார்லேருந்து தான் இது வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு நார் தனியாக எடுத்துருவாங்க, COCOPEAT தனியாக வந்து பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும், IEC quality இதெல்லாம். ஸோ வேணுன்றவங்க நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.